அனைவருக்கும் வணக்கம். சூரியனை ராசிநாதனாக கொண்ட நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆண்டில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்கு, இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, இந்த ஆண்டில் நீங்கள் என்னென்ன செஞ்சால் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கோங்க. சரி வாங்க, நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டு மனதில் ஒரு உத்வேகம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப உயர்வான செயல்கள்லாம் இந்த ஆண்டில் செய்யலாம் அப்படின்னு முயற்சி செய்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. முன்வைத்த காலை பின் வைக்கிற பழக்கம் உங்களுக்கு எப்பவுமே கிடையாது. அதே மாதிரி இந்த ஆண்டுலேயும் நீங்கள் முன்வைக்கிற ஒவ்வொரு செயலையுமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. நீங்கள் ஒருத்தரை முழுமையாக நம்பிட்டீங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அதை மாற்றிக்கவே மாட்டீங்க. எடுத்த முடிவிலிருந்து சிரிந்து கூட இறங்கி வர மாட்டீங்க. இது உண்மையா இல்லையா சிம்மராசி அன்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த ஆண்டு கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன வாக்குவாதம், பிரச்சனை இது எல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த ஆண்டை இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. மூத்த சகோதரர் வழியில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன அனுகூலமான பதில் இந்த ஆண்டில் கிடைக்கும். அவங்க மூலிமா ஏதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சியும் இந்த ஆண்டில் நடைபெறுவதற்கான ஒரு யோகம் இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். சமூக காரியங்களில் இந்த டைமு தலையிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய திறன் வெளிப்படும். நல்ல பெயர் வாங்குவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் அமையும். அரசு சார்ந்த விஷயங்களில் கூட ரொம்ப முக்கியமான முடிவுகள்லாம் இந்த டைமு நீங்கள் எடுப்பீங்க. அதுவும் உங்களுக்கு பாராட்டுற மாதிரி தான் வந்து அமையும். உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. திருமணமானவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். பிள்ளைகள் மூலிமா நல்ல ஒரு நற்பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த மனை வாங்கி அதை அழகுபடுத்துறதுக்கு ரொம்ப யோசித்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செயல்படுவீங்க. ஒரு அழகான வீடு கட்டிட்டீங்க அப்படின்னா அந்த வீட்டில் எந்தெந்த இடத்துல எந்தெந்த பொருளை வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டை அழகுபடுத்தி பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. வாழ்க்கை துணை மூலிமா கூட நல்ல ஒரு பெயர் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. குடும்ப ஒற்றுமை இந்த ஆண்டு சிறப்பாகவே இருக்குது. தந்தை வழி உறவுகள் இந்த டைமு உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. உங்களுடைய குலதெய்வ அருளும் பரிபூரணமாக கிடைக்கிறதுக்கு.
அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த புகைப்பிடிக்கிற பழக்கம், மது குடிக்கிற பழக்கம் இருக்கிறது அப்படின்னா அதெல்லாம் விட்டுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆரோக்கியம் நிறைந்த ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அமையும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா உணவு சமைத்து ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல் நலத்தில் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு சக ஊழியர்கிட்ட இருந்த அந்த மனஸ்தாபம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய செயலில் ரொம்ப கனிவாக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நிதானமாக யோசித்து செயல்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலிடத்தின் மூலிமா கூட நீங்கள் எதிர்பார்த்த நல்ல உதவி இந்த ஆண்டில் கிடைக்கும். உங்களுக்குன்னு தனி ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் கூட எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கேட்கலாம் கூட உங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டில் இது நிச்சயமாக நிறைவேறும். உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முடங்கி கிடந்த தொழிலை கூட இந்த டைமு நீங்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக ஒரு உத்வேகத்துடன் செயல்படுறதுனால அந்த முடங்கி கிடந்த தொழிலையும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதெல்லாம் முட்டுக்கட்டையாக இருந்ததோ அதை எல்லாமே நீங்கள் இந்த ஆண்டில் தகர்த்தெறிவீங்க. உங்களுக்கு எதிராக யாரெல்லாம் செயல்பட்டாங்களோ அவங்கள எல்லாத்தையுமே யார் இவங்கெல்லாம் எதிராக நமக்கு செயல்பட்டாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அவங்கள ஒதுக்கி வைப்பீங்க. அயல்நாடு செல்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. ஷேர் மார்க்கெட்டிங் வகையிலையும் நல்ல ஒரு ஆதாயம் இந்த ஆண்டு கிடைக்கும். மனதை மட்டும் ஒருமுகப்படுத்திக்கோங்க. யோகா, தியான பயிற்சி இதெல்லாம் ஈடுபடுங்க. நிலுவையில் இருந்த பணம் இந்த ஆண்டுக்கு திரும்ப கிடைக்கும். நீண்ட நாளாக கடன் சுமையில் இருந்தவங்க கூட இந்த ஆண்டு அந்த கடனெல்லாம் கட்டிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரிகளை பொறுத்த வரையிலும் தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். விடுதி, சுற்றுலா பயணங்கள் இதிலெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். இந்த டைம் அப்படி வெளியில் செல்வதனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. தொழிலில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் ஆண்டில் ஒரு முக்கியமான விருது உங்களை தேடி வர இருக்குது. நிறைய பாராட்டும் கிடைக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உணவுப் பொருட்கள் உற்பத்தி செய்கிறதுல புதிய ஆர்டர்லாம் நிறைய கிடைக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஆண்டாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். செழிப்பான ஒரு ஆண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு தகவல் உங்களை தேடி வரும். அதே மாதிரி உயர் அதிகாரி கிட்ட இருந்து ஒரு நல்ல பெயர் உங்களுக்கு வர இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேலைக்கு செல்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்குது. அதனால சமுதாயத்தில் கூட நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வீட்டை அலங்கரிக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. அதனால் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் உங்களுடைய சேவைக்கு நல்ல ஒரு இந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆன்மீக எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். கோவில்களுக்காக ஒரு சிலர்லாம் திருப்பணி செய்யக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நிறைய ரசிகர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. பொருளாதாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். தொழிலில் ஒரு புதிய சாதனையை இந்த ஆண்டில் படைப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். நிறைய நற்பெயர்களும் பதக்கங்களும் பெறக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சக மாணவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. உங்களுக்கு தேவையான பொருளாதார வசதியும் கிடைக்கும். நிறைய நற்பெயர்கள் இந்த ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கும். கல்விக்கு தேவையான உதவியும் கரெக்டான டைமில் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் சுற்றுலாத்தலம் சென்று வருவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்கிறதுனால இந்த ஆண்டு ரொம்ப தெளிவாக இருக்க போகிறீங்க. ஆனால் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் குடும்பத்தில் இருந்த அந்த மனக்குழப்பம் நீங்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. பிள்ளைகளுடைய தேவையெல்லாம் பூர்த்தி செய்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. வெளியூர் பயணங்கள் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் ஒரு பக்கம் கவனமாக இருக்கிறது நல்லது. கடன் விவகாரங்களில் இருக்கிறவங்க கொஞ்சம் யோசித்து செயல்படுறது நல்லது. யாருக்குமே முன்ஜாமீன் போடாதீங்க. நானாச்சு அப்படிங்கிற பொறுப்பை ஏற்றுக்காதீங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். நல்ல அறிமுகம் இந்த டைமும் கிடைக்கும். நண்பர்களும் கிடைப்பாங்க. அவங்க மூலிமா கூட உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன சுணக்க நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கணிமிசமான லாபம் இந்த ஆண்டில் கிடைக்கும். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் வெற்றி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. கல்வியில் இருந்த அந்த தோய்வு மாறும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்தவங்களுக்கு கொடுத்த வாக்கை இந்த ஆண்டில் நிறைவேற்றுவீங்க. மனதுலேயும் ஒரு அமைதி பிறக்கும். உங்களுடைய பணியை கரெக்டாக நீங்கள் இந்த டைம் செய்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று 11 முறை வலம் வந்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவையும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.